கிட்டத்தட்ட 30 வருடம் அவரோட வாழ்ந்துட்டு இருக்கேன். So as a director I know it's definitely not an easy job. ஒவ்வொரு படத்துலையும் கொஞ்சம் யோசிச்சு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண முடியும், இது ப்ரீவியஸ் படத்தோட பெட்டராக இருக்கணும். And I think I have literally seen him working really really hard. தியேட்டரில் வந்து நைட் ஷோக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு தியேட்டருக்கு வந்து நைட் ஷோக்கு பசங்களுடைய லேடிஸ் எல்லாமே இருந்தாங்க. அண்ட் அந்த படம் ரிலீஸ் டைமில் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்னன்னாங்க, சார் தியேட்டரில் மல்லிப்பூ வாசனை மறுபடியும் அடிக்குதுன்னா சொன்னாங்க. So I think that was the biggest compliment for us. So we have two most beautiful women, Raashii Khanna and Tamannaah, and the way they have worked hard. சில நேரத்தில் சொல்லுவாங்க, girls don't get along, they have ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், ரெண்டு ஹீரோயின் வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்க முடியாது, எப்போவுமே ப்ராப்ளம் இருக்கும். And we have been very lucky that Raashii and Tamannaah absolutely ஒரு துளி கூட எங்களுக்கு ட்ரபிள் கொடுக்காம கண்டினியூஸாக, நீங்கள் பார்த்தீங்கன்னா tamannaah கண்டினியூஸாக சார் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ராஷி கண்டினியூஸாக எங்கள் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So I think absolutely trouble free artist எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அரண்மனை பார்க்கறதுக்கு ஜாலியாக வருவாங்க. ஏன்னா அவரோட படங்களில் வந்து வெறும் ஹாரர் மாத்திரம் ஒரு எலிமெண்ட்டாக இருக்காது. அதில் காமெடி இருக்கும், ஒரு ஸ்டோரி இருக்கும், ஸ்ட்ராங்கான ஸ்க்ரீன் ப்ளே இருக்கும். இது எல்லாமே ஒரு கம்ப்ளீட் ஹோல்சம் என்டர்டெயின்மெண்ட்டை தான் வந்து நம்ம பாகம் பை பாகம் அரண்மனையில் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் நம்ம குத்துவிளக்கு ஏற்றி ஆரம்பிப்போம். ஆனால் படத்தோட தயாரிப்பாளரே இன்னைக்கு வந்து அழகாக குத்துவிளக்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்கங்கிறதுனால அவங்கள வந்து இப்போ நான் வரவேற்புரை வழங்க மேடைக்கு அழைக்கிறேன். தயாரிப்பாளர் KUSHBOO Sundar அவர்களை மேடைக்கு வரவேற்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. aranmanai 4 உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறதுல I think சில நேரத்தில் வந்து வேர்ட்ஸ் ஃபெயில்யூ சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயம் தான் இன்னைக்கு. அரண்மனை ஆரம்பிக்கும் போது ஒரு இவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமையும், ஒரு ஃப்ரெஞ்சைஸ் aranmanai 4 வர வரைக்கும் இருக்கணும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. பட் நிச்சயமாக இது வந்து முழுக்க முழுக்க இதுக்கு யாருக்கு கிரெடிட் போகணும்னா there's only one man and that is Mr. Sundar C. அவருக்கு தான் இந்த கிரெடிட் போகணும். ஒவ்வொரு படத்துலையும் வித்தியாசமாக என்ன பண்ண முடியும், இன்னும் எப்படி என்டர்டெய்னிங் இருக்க முடியும். It's not an easy job. ஏன்னா கிட்டத்தட்ட 30 வருடம் அவரோட வாழ்ந்துட்டு இருக்கேன். So as a director I know it's definitely not an easy job. ஒவ்வொரு படத்துலையும் கொஞ்சம் யோசிச்சு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண முடியும், இது ப்ரீவியஸ் படத்தோட பெட்டராக இருக்கணும். And I think I have literally seen him working really really hard. And aranmanai 4 வந்து that excites him lot. அதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் ரெண்டு குழந்தைங்க, they both are horror genre fans. So I think இது வந்து it goes from home. And அங்கே அரண்மனை 1லேயே பார்த்துட்டோம் வரும்போது எப்படி தேட்டரில் வந்து நைட் ஷோக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு தேட்டருக்கு வந்து நைட் ஷோக்கு பசங்களுடைய லேடிஸ் எல்லாமே இருந்தாங்க. அண்ட் அந்த படம் ரிலீஸ் டைமில் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்னன்னாங்க, சார் தேட்டரில் மல்லிப்பூ வாசனை மறுபடியும் அடிக்குதுன்னா சொன்னாங்க. So I think that was the biggest compliment for us. ஏன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக தேட்டருக்கு வந்து அரண்மனை பார்க்குறதுக்கு வந்தாங்க. But then that goes with all of Sundar sir படம். அண்ட் இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லணும்னா நிச்சயமாக எங்களுடைய பென்ஸ் மீடியா ஏசிஎஸ் சார், அவங்க வீட்டில் இருக்கிற அவங்களுடைய குத்துவிளக்கு லக்ஷ்மிமா, அதுக்கப்புறம் அருண் தம்பிக்கு and all of them, and mainly AC Shanmugam sir. ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நல்ல, சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு சப்போர்ட் அவரது இருக்கு. And I must thank my entire team. ஏன்னா அவனி டெலிமீடியாவில் என்னதான் சண்டை போட்டாலும் என்னதான் நான் திட்டினாலும் எல்லாரும் வந்து ஒரு குடும்பம் மாதிரி ஒரு அவனி டெலிமீடியா அவனி சினிமேக்ஸை சொல்லும்போது, எங்கள் ப்ரொடக்ஷன் கம்ப்ளீட்லி அவனி சொல்லும்போது, we all work like one family. And every technician, director மட்டுமல்ல, ப்ரொடியூசர்ஸ் மட்டுமல்ல, எங்கள் வந்து cameraman or editing or choreography or stunt choreography எல்லாமே, மியூசிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற எங்களுடைய லாஸ்ட் ஒர்க்கர் வரைக்கும், ப்ரொடக்ஷன் ஒர்க்கர் வரைக்கும் அவங்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். But this movie has a different feel altogether. And அதுக்கு காரணம் வந்து we have two most beautiful women, Raashii Khanna and Tamannaah, and the way they have worked hard. சில நேரத்தில் சொல்லுவாங்க, girls don't get along, they have ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், ரெண்டு ஹீரோயின் வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்க முடியாது, எப்போவுமே ப்ராப்ளம் இருக்கும். And we have been very lucky that Raashii and Tamannaah absolutely ஒரு துளி கூட எங்களுக்கு ட்ரபிள் கொடுக்காம கண்டினியூஸாக, நீங்கள் பார்த்தீங்கன்னா tamannaah கண்டினியூஸாக சார் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ராஷி கண்டினியூஸாக எங்கள் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So I think absolutely trouble free artist எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் yogi babu சார் இருக்கட்டும், எல்லாரும் everyone, I think it's great. சரளாமா from day one she is been with us. And actually இந்த படத்தோடைய இந்த விழாவுடைய நாயகன் எங்களுடைய தம்பி, எங்கள் வீட்டில் இருக்கிற தம்பி. பசங்க எங்கள் பேச்சு கேட்கலனாலும் ஆதினாக்க மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விழாவோட நாயகன் hiphop tamizha ஆதி அவர்களுக்கு நிச்சயமாக நான் வாழ்த்து சொல்லணும். ஒரு ஆர்ஆர், இந்த மாதிரி படத்துக்கு ஆர்ஆர் எந்த அளவுக்கு முக்கியம், அதுக்கு வந்து ஆதி கேட்கவே வேண்டாம். படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆர்ஆர் கொடுத்துருக்கிறாரு. Apart from very very catchy music. And எங்கள் கேமராமேன் கிச்சா சார், சுந்தர் சருக்கு என்ன வேணும் அது விஷுவலி எப்படி நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தர முடியும், அது கிச்சா சார் கண்டினியூஸ்லி எங்கள் கூட இருக்காங்க. So thank you Kichcha sir for bringing directors' dreams into reality. And உங்களை அனைவருக்கும் மறுபடியும் I welcome all of you. Our art director Ponraj sir, who has worked really hard. ஒவ்வொரு படத்தையும் சார்கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கினாலும் Ponraj sir will give him what he wants. எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற அத்தனை பேரும், மணி இருக்கட்டும் அண்ட் விஜயன் சார் இருக்கட்டும், இல்லை வெங்கட் இருக்காரு, விச்சுனா இருக்காரு, everyone. So I think thank you to all of you and thank you once again. இங்கே வந்திருக்கீங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் நான் சொல்வேன். So thank you very much. I'm absolutely humble and again, words failed me at times. This is one moment. But once again, a huge thank you for my, எங்கே இருக்கார், huge thank you to my husband. ஏன்னா அவர் இருக்கிறதுனால நாங்கள் வந்து, அவர் எப்போவுமே சொல்லுவார், நான் வந்து சேத்துல கால் வச்சாதான் நீங்கள் வந்து ஊரெல்லாம் சுற்ற முடியும். <laughs> So keeping us happy and keeping the family together. Thank you very much. ரொம்ப நன்றி.